வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த SCO சம்மிட்லேயே சம்பந்தமா சம்பந்தம் இல்லாத குரூப்பில் வந்து, அதாவது சொல்லுவாங்களே, வேற ஒரு கேங்லேருந்து நம்ம கேங்குக்கு ஒரு ஆள் புகுந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி நேட்டோ நாடுகளில் அங்கம் நேட்டோ இதில் வந்து அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு நாடு வந்து இந்த SCO சம்மிட்டில் உள்ள புகுந்திருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா டர்க்கி. டர்க்கி வந்து வெஸ்டர்ன் பிளாக்ல இருந்துக்கிட்டு வெஸ்டர்ன் பிளாக்கு எதிராகவே செயல்படக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா டர்க்கின்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், அந்த நேட்டோ நாடுகளுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது. ரஷ்யாவில் வந்து அவங்க எந்த ஒரு மெயினாக வந்து ஆயுதங்களும் வாங்க மாட்டாங்க. ஈவன் the நேட்டோங்கிறது ஃபார்ம் ஆனதே வந்து ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு ஒரு கூட்டமைப்பு தான் இந்த நேட்டோ. அமெரிக்கா மற்றும் அமெ ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு பிளாக்கை வந்து உருவாக்கி உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுதான் நேட்டோ கண்ட்ரி அப்படிங்கிறது. இதில் இருக்கக்கூடிய நாடு தான் வந்து இந்த டர்க்கி. அதாவது ஐரோப்பிய யூனியனில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the இஸ்லாம் இஸ்லாமிய கண்ட்ரி இந்த இந்த டர்க்கி அப்படிங்கிறது. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஆயுதத்தை, அதாவது வந்து ஆன்டி மிசைல் சிஸ்டம் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து வாங்கியிருந்தாங்க. இதனால வந்து அமெரிக்கா வந்து டர்க்கி மேலே சேங்ஷன்ஸை போட்டிருந்தாங்க. அதாவது வந்து டர்க்கிக்கு எப்படியாச்சும் அமெரிக்கா கிட்டே இருந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசை. அவங்கள்ட்ட ஏற்கனவே வந்து எஃப் சிக்ஸ்டீன் ஃபைட்டர் ஜெட் வந்து நிறைய வச்சுருக்காங்க. இந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் உற்பத்தியில் வந்து டர்க்கி வந்து இந்த தன் அதாவது ட்ரோன் உற்பத்தியில் ஓரளவுக்கு ஒரு முன்னிலை வகிக்கக்கூடிய நாடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ்க்கு அப்புறம் அமெரிக்கா வந்து மிகப்பெரிய அளவில் வந்து டர்க்கி மேலே வந்து சேங்ஷனை போட்டாங்க. அதாவது வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் தயாரிப்பில் டர்க்கியும் வந்து உதிரி பாகங்கள் தயாரித்து வழங்கி கொண்டிருந்த ஒரு நாடு. ஸோ அவங்கள்ட்ட இருந்து அந்த டர்க்கிகிட்டே இருந்து எந்த உதிரி பாகங்களும் எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆனால் ஒரு தடை வந்து போட்டிருந்தாங்க. அந்த தடை இன்ன வரைக்குமே அமலில் இருக்குது. இது வரைக்குமே டர்க்கி வந்து எவ்வளோ தான் வந்து முயற்சி பண்ணி இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃப்ளைட்டை ஃபைட்டர் ஜெட்டை வாங்கணும்னு முயற்சி பண்ணாலும் இது வரைக்கும் அமெரிக்கா வந்து அவங்கள்ட்ட கொடுக்காம இருக்காங்க. இந்த நமக்கும் டர்க்கிக்கும், அதாவது இந்தியாவுக்கும் டர்க்கிக்கும் வந்து ரொம்ப காலமே நல்லுறவு இருந்துச்சு. ஆனால் சமீப நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாகவே இந்திய துருக்கி உறவு வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் நடந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நமக்கு எதிராக, அதாவது இந்தியாவுக்கு எதிராக டர்க்கி வந்து மிகப்பெரிய அளவில் ஆயுத சப்ளை பாகிஸ்தானுக்கு வழங்கினாங்க. இதில் என்னென்னா மெயினாக வந்து இந்த சூசைட் ட்ரோன்ஸு நம்ம மேலே, இந்தியா மேலே அதிகமாக தாக்குதல் நடத்துவதற்காக ஏவப்பட்ட அந்த ட்ரோன்ஸில் வந்து டர்க்கியோட ட்ரோன்ஸ் அதிகம். இதில் என்ன கொடுமை அப்படின்னா, அந்த டர்க்கிகிட்டேருந்து வாங்கின அந்த ட்ரோன்ஸை பாகிஸ்தான் ஆர்மிக்காரங்கனால சரியாக வந்து அதை ஆப்ரேட் பண்ணி இந்தியா மேலே ஏவ முடியல. அதனால டர்க்கி என்ன பண்ணாங்கன்னா, டர்க்கியிலேருந்து நூற்றுக்கணக்கான இராணுவ வீரர்கள் வந்து அந்த ட்ரோன்ஸை வந்து எப்படி இயக்குறது என்னன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்த பயிற்சி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்திய இந்தியாவின் மீது இந்த ட்ரோன்ஸை வந்து ஏவுனாங்கன்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு அப்போதைக்கு இருக்கு. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துகிட்டு இருக்கப்பயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டர்க்கியினுடைய போர்க்கப்பல் வந்து பாகிஸ்தானுடைய கராச்சி துறைமுகத்தில் போயிட்டு சேர்ந்ததை வந்து தெரியும். அதுக்கு இந்தியா கண்டனங்களை தெரிவிச்சிருந்துச்சு. அதுக்கு வந்து இவங்க இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, டர்க்கி வந்து இது வந்து நார்மலாக வழக்கமான ஒரு விசிட்டு, இது வந்து போர் சம்பந்தமாக நாங்கள் வந்து எந்த ஒரு ஆயுத கப்பல்களையுமே நாங்கள் வந்து நம்ம இது பாகிஸ்தானுக்கு வந்து நாங்கள் அனுப்பலை, இது வந்து நான் வழக்கமான நடைமுறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மலுப்பலான பதில்களை வந்து டர்க்கி வந்து இந்தியாவுக்கு சொன்னாங்க. ஆனாலுமே இந்தியா இந்தியா வந்து இந்த டர்க்கியினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவிச்சிச்சு. இந்தியா என்ன பண்ணாங்க, நமக்கு வந்து இந்த டர்க்கி வந்து இது சம்மந்தமே இல்லாமல் நம்ம மேலே வந்து ஒரு எதிர்ப்பை காட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்மளுடைய சுற்று வட்டார நாடுகள் நாடுகள்கிட்ட டர்க்கி வந்து ஆயுதங்களை வந்து விற்பனை செய்தாங்க. நம்மளுடைய சுற்றி இருக்கிற நாடுகளை வந்து வெப்பனைஸ் பண்ணுறாங்க. அதாவது டர்க்கியோட ஆயுதங்களை கொடுத்து எந்தெந்த நாட்டுக்கு அப்படின்னா மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் நம்பர் ஒன்று, அதற்கு அடுத்தபடியாக பங்களாதேஷ். பங்களாதேஷும் வந்து டர்க்கிகிட்டே இருந்து அதிகமான அந்த ட்ரோன்ஸை வாங்கி வாங்கி குவிச்சு வச்சுருக்காங்க. அதாவது ஆயுதம் இந்திய ட்ரோன்ஸு. இது வந்து இப்படி சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்கல இந்தியா என்ன பண்ணாங்க, இந்த ரொம்ப நாளாகவே இது மாதிரியான டர்க்கி இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன பண்ணோம், அர்மேனியா டர்க்கி வந்து அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா அஜர்பைசானுக்கு ஒரு பேக் சப்போர்ட்டராக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அர்மேனியா மற்றும் அஜர்பைஜான் மற்றும் அர்மேனியாவுக்கு இடையில ரொம்ப காலமாகவே வந்து வாக்கிய தகராறு இருந்துகிட்டு இருக்கு. அதனால டர்க்கி வந்து அஜர்பைஜானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்தியா வந்து அர்மேனியாவுக்கு தன்னுடைய ஆயுதங்களை விற்பனை செய்தார்கள். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரேடார் சிஸ்டம், சமீபத்தில் வந்து நம்மளுடைய ஆகாஷ் தீர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இதெல்லாம் வந்து அர்மேனியாவுக்கு நாம் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேர்ல்டுலேயே முதல்ல நம்மளுடைய ஆயுதங்களை வாங்கிய முதல் நாடு அப்படின்னா இந்த அர்மேனியா தான். நம்மளுடைய ரேடார் மற்றும் ஆகாஷ் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. மேலும் வந்து டாங்கிகள் இது போன்ற இந்திய தயாரிப்பு ஆயுதங்களை அர்மேனியாவுக்கு விற்பதற்கு இந்தியா வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, நீ வந்து இந்தியாவை சுற்றி இருக்கிற எங்களுடைய நாடுகளை வந்து நீ வெப்பனைஸ் பண்ணையில் உன்னை சுற்றி இருக்கிற நாடுகள் மீது நாங்கள் வெப்பனைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை இந்தியா, அதாவது கவுண்டர் மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப காலமாகவே வந்து இந்தியா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கிரீஸுக்கு போயிருந்தார். கிரீஸு கிரீஸில் வந்து ஏற்கனவே வந்து டர்க்கி கிரீஸுக்கும் ஆகாது, அதுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாக்கிய தகராறு இருக்கு. கிரீஸினுடைய சில பகுதிகளை வந்து டர்க்கி ஏற்கனவே பிடிச்சி வச்சு அதை வந்து டர்க்கி ஆளுமைக்கு உட்பட்டு ஆக்கிரமிப்பு பகுதியாக வந்து இருக்கு. அந்த பகுதிகளுக்கு தான் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் போயிட்டு, அதாவது அந்த கிரீஸ்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி டர்க்கியோட கொடி பறக்கும். இது போன்ற டர்க்கி இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளில் வந்து இருக்கையில் இந்தியா வந்து டர்க்கிக்கு கவுண்டர் செய்யக்கூடிய வேலைகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாம் இது எதுக்கு இதுக்கு வரணும் அப்படின்னா, சமீபத்தில் இந்த SCO சம்மிட்டில் NATO கண்ட்ரிகளை சேர்ந்த ஒரு நாடு வந்து இதில் SCO சம்மிட்டில் வந்து கலந்துருக்காங்க. அவங்க தான் டர்க்கி. அதை பற்றி தான் பேச ஆரம்பித்தோம். டர்க்கியோட லேட்டஸ்ட் ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, சமீபத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையை வந்து இந்த துருக்கி அரசாங்கம் எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கியினுடைய வான் எல்லைகளையும் நீர் வழிகளையும் வந்து இஸ்ரேலிய போர்க்கப்பல்களோ இல்லை வணிக கப்பல்களோ ஃபைட்டர் ஜெட்ஸு இல்லை கமர்ஷியல் ஃப்ளைட் யாருமே வந்து டர்க்கியோட வான்பரப்பை வந்து பயன்படுத்தக்கூடாது. இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட வானூர்தி மற்றும் கப்பல்கள் வந்து டர்க்கியினுடைய எல்லை பகுதிக்குள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய உத்தரவு வந்து பரவிச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இது ஒரு பின்னடைவா கருதுறாங்க. அவங்களுக்கு இந்த டர்க்கியினுடைய இந்த நடவடிக்கை மேல வந்து மிகப்பெரிய அதிருப்தி நிலவிக்கிட்டு இருக்கு. காரணம் ஏன்னா, ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் அமெரிக்காவும் வந்து இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆதரவும் ரொம்ப காலமாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த தன்னுடைய NATO அலையன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது அமெரிக்காவால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிறது தான் உண்மை. இதனால எதுவும் வந்து பொருளாதார பிரச்சனைகள், அந்த வணிக போக்குவரத்து இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னா இம்பேக்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது காரணம் ஏன் அப்படின்னா, இந்த டர்க்கி வந்து வெஸ்டர்ன் யூனியன் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இந்த பக்கம் அரபு நாடுகளுக்கும் இடையில ஒரு பாலமாக இது வரைக்கும் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்படின்னா, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு வந்து ஒரு பாலம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுயஸ் கால்வாய், சுயஸ் கால்வாயிலேருந்து நம்மளுடைய இந்திய பெருங்கடல் பகுதிகளுக்கு வரக்கூடிய இந்த வேலை இதெல்லாம் வந்து டர்க்கி இஸ்ரேல் இவங்களுடைய அந்த வணிக போக்குவரத்து இருந்துகிட்டு இருந்துச்சு. இது வந்து தற்சமயத்துக்கு மிகப்பெரிய அளவில் தடைப்பட்டிருக்கு. இந்த துருக்கியினுடைய செயல்பாடுகள் காரணமாக, இந்த தடையின் காரணமாக அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அரேபிய மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கிடையே ஒரு பதற்றத்தை ஏற்படுது. காரணம் ஏன்னா இதுல ஏதாவது டர்க்கிக்கும் இஸ்ரேலுக்கும் ஏதாவது போர் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நேட்டோ மெம்பர்ஷிப் உங்களுக்கு தெரியும். அதாவது நேட்டோ மெம்பர்ஷிப்ல இருக்க மெம்பர்ஷிப்ல இருக்க நாடுகள் எந்த ஒரு நாட்டின் மீதாவது வேறு எந்த ஒரு நாடாவது வந்து போர் தொடுத்தாங்க அப்படின்னா நேட்டோ நாடுகள் அனைத்தும் வந்து தன் நாட்டின் மீது போர் எடுத்ததாக கருதி அனைத்து நாடுகளுமே அவங்க மேல சண்டைக்கு போவாங்க. இப்படியா கொண்ட ஒரு செக்யூரிட்டி கேரண்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது அது வந்து செக்யூரிட்டி கேரண்டி கிளாஸ் ஃபிஃப்டினா ஏதோ சொல்கிறாங்க, கிளாஸ் ஃபிஃப்டினா கிளாஸ் ஃபைவான்னு தெரியல. அப்படியான ஒரு சட்ட நெறிமுறைகள் வந்து இந்த நேட்டோ அலையன்ஸில் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இஸ்ரேல் வந்து துருக்கி மேலே ஒரு போர் போரில் ஈடுபட்டாங்க அப்படின்னா இது வந்து இந்த இதை துருக்கிக்கு ஆதரவாக ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் அமெரிக்காவும் இஸ்ரேல் மேலே போர் தொடுப்பாங்களா, இது மாதிரியான ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வந்து இப்போ இந்த நடவடிக்கைகள் மூலியமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கவனிப்பாளர்கள் சொல்றாங்க. எப்படியோ இந்த சமீப நாட்களாக இந்த நேட்டோ அலையன்ஸ்குள்ளேயே ஒரு ஒரு கலகலப்பு, ஒரு ஆட்டம் வந்து காண்டுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமையின்மையும் சமீப நாட்களாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து இந்த ட்ரம்பினுடைய ரெண்டாவது அட்மினிஸ்ட்ரேஷன்ல இந்த நேட்டோ நாடுகளுக்கிடையே ஒற்றுமை இன்மை வந்து நிலவுறது தெள்ள தெளிவாக தெரியுது. காரணம் என்னன்னா, ட்ரம்ப் வந்த பிறகு நேட்டோ நாடுகளே த தங்களுக்குள்ளாகவே இந்த செக்யூரிட்டி கேரண்டியில வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. காரணம் என்னன்னா, என்னைக்குமே என்றாவது அமெரிக்கா வந்து தன்னை வந்து கைவிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க யூனியன்ல இருக்கக்கூடிய, மன்னிக்கணும், ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளும் நினைக்கிறாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜெர்மனி, பிரான்ஸ் இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டை வந்து கூட்டுறாங்க. தன்னுடைய ஆயுத உற்பத்திகளை திருப்பி தயாரிப்புக்கு வந்து ஆரம்பிக்கிற வேலைகளில் வந்து ஐரோப்பிய யூனியன் நாடுகள் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்கையில இந்த நேட்டோ கூட்டமைப்பே வந்து தற்சமயத்துக்கு ஒற்றுமையின்மையா வருது அப்படிங்கிறதான் உண்மை மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.